உங்ககிட்ட பச்சை மாங்காய் இருக்கா? அப்போ இந்த மாதிரி mango candy ரெடி பண்ணி பாருங்கள். இதை டென் டேஸ் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்த மேங்கோவோட டேஸ்ட்டு மாறாமல் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to the Positive Trendz Indian channel recipes. இன்றைக்கி ஒரு பச்சை மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த சைஸுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது இதில் மேலே இருக்க ஸ்கின்னை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா பச்சை மாங்காவோட ஸ்மெல்லு அவ்வளோ ஒரு அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு நல்லா தெரியுது. அதை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும்போதே இப்போ எல்லா ஸ்கின்னுமே ரி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி என் ஓரளவுக்கு மீடியம் சைஸ்க்கு வந்து இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மாங்காவை கட் பண்ணும்போதே பச்சையாக அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் பச்சை மாங்காய் இருந்தால். இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணியாச்சு. இதை இன்னும் குட்டி குட்டியாக எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பில் நான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மாங்காய் எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டிங்கன்னா இந்த மாங்காய் வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. அஞ்சே நிமிஷத்தில் மாங்காய் வந்து சூப்பராக குக் ஆகிடும். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா இதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேணாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை மறுபடியும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கேஸ் வந்து ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இதுக்கு பதிலாக வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் வெல்லத்தையும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணணும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் லைட்டாக வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூட தேவையான மசாலா எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஜீரகத்தூள் எல்லாமே அதே அளவு ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு வேறு மசாலாலாம் பிடிக்கும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கலர் எல்லாம் மாறி இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வந்து மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த மாதிரி விழுகணும். இதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேயில் வந்து நான் நெய் தடவிருக்கேன். வேணானாலும் அப்படியே கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். நான் நெய் தடவிருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக. இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை ஃபுல்லாக வந்து லெவல் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாமே ஈக்குவலாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து லெவல் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பிளேட்டை வந்து அகலமாகவோ இல்லை வந்து சின்னதாகவோ எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க ஒரு மாங்காய் சைஸுக்கு இந்த அளவுக்கு அகலமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரியே டக்குன்னு உடனே வந்து லெவல் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து வெயிலில் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயில் அடித்தா ஒரே நாள் போதும். நான் இன்றைக்கி ரெண்டு நாளுக்கு வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும் இது. இனிமேல் இதை வந்து சூப்பராக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். அந்த மாங்காவோட புளிப்பு டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். சின்ன சின்னதாக ஸ்கொயர் ஷேப்புக்கு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணுமோ கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த mango candy recipe பிடிச்சிருந்தால் நம்ம positive trendz Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.